போலாம், பேசுங்க.
ஃபர்ஸ்ட்
ஆமாம், ஃபர்ஸ்ட் நீங்கள் தமிழ்.
எங்க அப்பா எல்லாருக்குமே தெரியும், மிஸ்டர் ஜி ஃபெலிக்ஸ் ஜெரால்ட். அவர் வந்து இன்னைக்கு காலையில வந்து ஏழு மணிக்கு அரெஸ்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியலங்க, நான் தூங்கிட்டு இருந்தேன். வீட்டில தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் அந்த அந்த இது என்னன்னு தெரியும், அந்த நியூஸ் என்னன்னு தெரியும். இப்போ வந்து நாலு மணிக்கு தான் வந்து எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூப்பிடுறாங்க. அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி எங்க அப்பாவுக்கு வந்து கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு. இது வரைக்கும் ஏழு மணிக்கு கூட்டிட்டு போனவங்க நாலு மணி வரைக்கும் என்ன தகவல் எது எது அப்படிங்கிறது அப்டேட்டே வந்து ஒழுங்கா எங்களுக்கு பண்ணல. ஸோ இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மெடிக்கல் செக்அப்க்கு வந்து போகணும், எப்போவுமே அந்த ப்ரொசீஜர் இருக்கும் இல்லையா? அப்போ போகும்போது இந்த மாதிரி he has a cardiac arrest அப்படின்னு வந்து they've told. And இது வந்து this has been the most disheartening news for me and for my family, and we don't know why this is happening. And only when I went to the hospital, I, I came to know why he was arrested in the first place, because so long it has been such a fog in our heads. We don't know why he was arrested. So when I went there, and he told me why, and uh, that's when the police explained to us why. And uh, honestly, it has been such a blur because uh, he has spoken in his uh, interview about an article written, published in Times of India, which is a very popular newspaper. Everyone has read, in India has read it, and he has spoken about the Karur stampede. Whatever has, that has been published in the newspaper, verbatim he has quoted. He has not said something out of the ordinary. Okay. Out of the ordinary எதுவுமே சொல்லல. அந்த நியூஸ் பேப்பர் என்ன சொல்லுதோ அதை தான் வந்து அவங்க கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் தெரியும், போயும் பார்க்கலாம். ரெட் பிக்ஸ்ங்கிற சேனல் வந்து வெறும் பொலிட்டிக்கல் நியூஸ் மட்டும் கவர் பண்ணலங்க. இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு ஸ்கேம்ஸ் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேச்சர் உள்ள சேனல் தான் இது. அதனால வந்து இந்த ஆர்டிக்கலை வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்க. ஃபேக்டோட தான் டிஸ்கஸ் பண்ணாங்க, ஃபிகர்ஸோட தான் டிஸ்கஸ் பண்ணாங்க. Nothing out of the ordinary. எதுவுமே வந்து தான் ஐ மீன் எப்படி சொல்ற, சுயநலமா ஒரு he didn't create something and he didn't speak like that. ஓகேவா? அந்த ஆர்டிக்கல்ல என்ன இருக்கோ அதை தான் வந்து பேசினாங்க. ஸோ வந்து இது எதுக்கு அவங்க அரெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு I don't know why, but I only can trust the democratic institutions of our country. நான் பிலீவ் பண்றேன், I live in Periyar's Tamil Nadu where democracy will prevail. I believe that I live in the land of Ambedkar, where every person's voice is heard. I believe in I believe that I live in the very same place that Mister Karunanidhi lived, who was also a journalist, who also spoke and voiced out for the truth. So அப்படிப்பட்ட கண்ட்ரில தான் நான் வாழ்றேன், அப்படிப்பட்ட ஸ்டேட்ல தான் வாழ்றேன் அப்படிங்கிறத நான் நம்புறேன். And I place my trust in the courts, I place my trust in the police to do the right thing and to prevail this justice and to carry forward democracy. Thank you.
Our cardiac arrest இருக்கின்றது உங்களுக்கு முன்னாலேயே தெரியுமா, இல்லை இங்கே வந்து சிகிச்சைக்கு அப்புறம் தான் கைது பண்ணதுக்கு அப்புறம் தெரியுமா?
இ- இ- முன்னாடியே தெரியாதுங்க அவருக்கு வந்து. இப்போ நான் ஹாஸ்பிட்டல் வந்து தான் வந்து சொல்றாங்க அவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் இருக்குன்னு. ஏற்கனவே வந்து he has a history of blood pressure அப்படின்னு தெரியும், ஹை பிபி இருக்குன்னு தெரியும், ரூமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் இருக்கு எங்க அப்பாவுக்கு அப்படிங்கிறது தெரியும். அது எதுக்குமே அவர் வந்து மெடிகேஷன்ஸ் ஆஸ் சச் வந்து எடுக்கல, நேச்சுரலாக தான் வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாங்க. But cardiac arrest was something new. எங்களுக்கு அது இப்போதான் தெரிஞ்சுது.
உங்களை உள்ள அனுமதிச்சாங்களா? ஏதாச்சும் பார்க்க விட்டாங்களா?
என்ன
போய் பார்க்க விட்டாங்க. ஆனா it was for a very short time. அதுக்கப்புறம் உடனே வந்து எங்களை கிளம்ப சொல்லிட்டாங்க.
ஓகே,
Thank you.
நீங்க கொஞ்சம் சொல்றீங்களா?
வாங்க மேடம். அம்மா நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
மேடம் மேடம் இன்னொரு மோகன்
ஆ வாங்க.
உள்ள பார்த்துட்டு வந்தேன்.
அவர் வந்து அவர்
இல்ல நீங்க ஒரு நாள் பேசுறீங்க, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பேசிட்டேன்ல நான்.
நீங்க அது வேற, இது தமிழ் சேனல்.
கொஞ்சம் பின்னாடி வந்துடலாமா?
கொஞ்சம் ஆ
மார்னிங் செவன் ஓ கிளாக் வந்து எங்க வீட்ல போலீஸ் ஆபீசர்ஸ் வந்துட்டு அரெஸ்ட்னு சொல்லிட்டு எங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு போயிட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். உடனே தகவலும் தெரிவிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து சைதாப்பேட் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னாங்க. நான் வந்து அந்த எஸ்ஐ அவ அந்த மேடம் கிட்ட கேட்டேன், இப்ப எங்க கூட்டிட்டு போக போறீங்க அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க கமிஷனர்ஸ் ஆபீஸ்ல கூட்டிட்டு போறாங்க அப்படின்னாங்க. என்னோட advocate Mister Johnson and Mister Pulianthope மோகன் அவங்க ரெண்டு பேருமே கிட்ட நான் இன்டிமேட் பண்ணினேன். நான் அவங்க என்ன சொன்னாங்க, மேடம் நம்ம பாத்துக்கலாம், நீங்க வந்து ரெடி ஆயிட்டு நீங்க வந்து ஆஃபீஸ் வந்துருங்க, so that we can do whatever it is அப்படின்னாங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டேன். அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து கேட்டாங்க, போலி ஃபோன் வந்து கேட்டாங்க. ஃபோன் வந்து எங்கள் ஸ்டாஃப் மூலமாக நான் கொடுத்து விட்டேன். த்ரீ ஓ கிளாக் வந்து நாங்கள் என்ன எல்லாருமே சைதாப்பேட் கோர்ட்டுக்கு போயிட்டோம். சைதாப்பேட் கோர்ட்டில் போயிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம், எப்போ வருவாங்க எப்போ கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தோம். ஒரு four o'clock five o'clock வந்து எனக்கு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சொல்கிறாங்க, ஏதோ எனக்கு கார்டியாக் அரெஸ்ட்டுக்கு
போலீஸ்
போலீஸ் போலீஸ் இதுலேருந்து சொல்லியிருக்காங்க, இப்படி வந்து கார்டியாக் அரெஸ்ட் இருந்திருக்கு அப்படின்னு, நீ எம் ஜிஹெச்சுக்கு ஸ்டான்லிக்கு கூட்டிட்டு வராங்க அப்படின்னாங்க. ஸோ உடனே நாங்கள் ரஷ் பண்ணோம். இங்கே இங்கே ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், வரல. அதுக்கப்புறம் வந்தாங்க. வந்த உடனே மறுபடியும் அவங்க வந்து அந்த பார்த்துருக்குறாங்க, ப்ரெஷர் வந்து ரொம்ப ஹையாக இருந்திருக்கு. சரி, இவ்வளோ ஹையாக இருக்கே ப்ரெஷர் அப்படின்னு சொல்லி அவங்க செக் பண்ணும்போது இசிஜி எடுக்கும்போது வேரியேஷன்ஸ் ரொம்ப வேரியேஷன்ஸ் இருந்தது. எக்கோ எடுத்து பார்த்துருக்குறாங்க. அப்போ வந்து எனக்கு ஐஓ வந்து பர்சனலாக என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, madam he had cardiac arrest, ஆனால் அது பெயின்லெஸ்ஸாக வந்திருக்குது. பெயின்லெஸ்னா வலியே தெரியாம ஒரு கார்டியாக் அரெஸ்ட் அவருக்கு ஏற்கனவே வந்திருக்குது.
அதனால நீங்க வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும் மேடம் இதுக்கப்புறம் அப்படின்னாங்க. இப்ப வந்து மறுபடியும் வந்து ஜிஹெச்ல வந்து ப்ராப்பரா எல்லாமே எடுக்கிறாங்க. அவங்க எடுத்துட்டு சொன்னாங்க, அப்சர்வேஷன்ல வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, அப்சர்வேஷன்ல வைக்கப்படும், அவ- அவரை வந்து கூட்டிட்டு போய் போய் வைப்பாங்க அப்படின்னாங்க. நாங்களும் வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்றோம். எனக்கு என்ன ஒண்ணுன்னா,
பார்க்க அனுமதி.
இவ்வளோ ஆம், எப்படி சொல்றது, ஒரு ஒய்ஃப் வந்து என்ன செய்யணும், ரொம்ப முடியாத டைம்ல ஹஸ்பண்ட் கூட இருக்கணும். நான் உங்ககிட்ட எவ்வளவோ ரிக்வெஸ்ட் பண்ணேன், நான் வந்து கூட இருக்க முடியுமா, பக்கத்துல அட்லீஸ்ட் நான் வெளியிலயாவது நிக்கிறேன், ஆஹ் என்னை ஹோல் டே விட முடியுமா? நான் அதெல்லாம் நாங்கள் இல்லைப்பா, ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க எல்லாருமே கிளம்பிருங்க அப்படின்ட்டாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வெளியில வந்துட்டோம். நாங்கள் எனக்கு ஆஸ் அ ஒய்ஃபா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஒய்ஃபோட டியூட்டி வந்து ஹஸ்பண்டை கண்டிப்பா வந்து யாரு சிக்கா இருந்தாலும் பாத்துக்கணும், ஒய்ஃப் கண்டிப்பா பாத்துக்கணும். ஹஸ்பண்ட் சிக்கா இருக்கும்போது கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு வந்து கடவுள் எதுக்கு இவ்வளோ ஒரு பனிஷ்மெண்ட் எனக்கு கொடுக்குறாங்க, யாரை குறை சொல்றதுன்னு தெரியல. கூட
இப்போ எதுக்காக அரெஸ்ட் பண்ண ஏதாவது சொன்னாங்களா?
எங்க ஹஸ்பண்ட் வந்து சொன்னது வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்ததுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இன்டர்வியூ வந்து எ- எதை பத்தினா, டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்த ஒரு ஆர்டிக்கல். அந்த ஆர்டி
இன்னும் சொல்லலை எந்த இன்டர்வியூ எந்த வீடியோன்னு சொல்ல கிடையாது.
அந்த வீடியோல வந்த ஆஹ், இதுல வந்து வேர்பேட்டமா அப்படியே இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல வந்து அப்படியே சொன்னாங்க. இங்கிலீஷ்ல இருந்ததை அப்படியே தமிழ்ல இப்படிதான் சொல்லப்பட்டது. ஏன்னா நம்ம சேனல் வந்து தமிழ் சேனலா இருந்தனால சோ வேற எந்த ஒரு இதுவும் அவர் எக்ஸ்ட்ராவா எதுவுமே சொல்லல. ஒரு ஃபேமஸான ஒரு ந- நாளிதழ், அந்த நியூஸ் பேப்பர் இந்தியால டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அதுல வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி எயித் வந்த ஒரு ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கல்ல இருந்த இதை தான் அவர் வந்து ரீட் அவுட் பண்ணி அந்த இன்டர்வியூ பண்ணியிருக்கிறாங்க.
என்ன சப்ஜெக்ட் மேடம்?
இன்னும் இவங்களுக்கு எதுவுமே முறைப்படி சொல்லலைங்க.
அ- அது
இந்த வழக்கு இந்த பிரச்சனைக்காக தான் கர- கைது பண்ணியிருக்காங்கன்றது இது எங்களுடைய யூகம்.
ஆமா,
It is just our assumption. நாங்க இன்னும் வந்து எங்களுக்கு காவல் தரப்புல இருந்து ப்ராப்பரா இதுதான் கிரவுண்டுன்றதை வந்து சொல்லலை.
போன சைலண்ட் வைங்க, இல்லாட்டி போங்க சார்.
எனக்கு கிரைம் நம்பரே வந்து ரொம்ப லேட்டா தான் தெரியும் எனக்கு. ஏன்னா ஆன்லைன்ல கூட அப்லோட் பண்ணல, ஆன்லைன்லயே அப்லோட் பண்ணல.
ஆன்லைன்
எனக்கு ஒரு த்ரீ ஓ கிளாக் டுவெல் லெவனுக்கு வந்து எனக்கு எனக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு from the department of police that your husband has been arrested on this crime number அப்படின்னு சொல்லி எனக்கு இன்டிமேட் வந்து என்னோட மெசேஜுக்கு வந்தது வந்து டுவெல் லெவன்.
சரி.
அதுக்கப்புறம் த்ரீ ஓ கிளாக் இன்னொரு மெசேஜ் வந்துச்சு, இதே இதை தான் கோட் பண்ணி வந்தது. ஸோ எனக்கு அதுவே வந்து கிரைம் நம்பர் கூட எனக்கு தெரியல எனக்கு அப்ப எனக்கு. அண்ட் மோரோவர் எங்களோட லாயர்ஸ் வந்து கிரைம் நம்பர் சொன்னா மட்டும்தான் அவங்க எடுக்க முடியும், ஆன்லைன்ல ரிஃப்ளெக்டும் ஆகல. So it's very difficult. And moreover எல்லாருக்குமே தெரியும் நாளைக்கு ஹாலிடே, வீக்கெண்ட், லாங் வீக்கெண்ட் இருக்கு, கோர்ட் ஆன் வெக்கேஷன் பீரியட்ல இருக்கு. இது எல்லாமே நானும் இது ப்ரீவியஸாக இந்த கேஸ் எல்லாம் பார்த்தனால I am not an advocate by nature, but எனக்கு இது எல்லாமே தெரிய வந்தது வந்து இதோட ப்ரீவியஸாக எங்கள் ஹஸ்பண்ட் அரெஸ்ட் ஆனப்ப இது எல்லாமே நானும் அண்டர்கோ பண்ணனால எனக்கு இது எல்லாமே தெரிய வந்துச்சு. இப்போ எனக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் நான் வைக்கிறேன். என்னன்னா, எங்க ஹஸ்பண்ட் கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்குங்கிறாங்க. கார்டியாக் அரெஸ்ட் வந்தவங்க கூட கூட யாருமே இல்லை, அவங்களோட ஆட்கள் யாருமே இல்லை, அன்னோன் பீப்புள் வந்து கூட இருக்கிறாங்க. இது எந்த விதத்துல வந்து ஒரு கவர்மெண்ட்டோ ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ இப்படி வந்து பண்ணலாம்? ஒரு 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 இன்டர்வியூ எடுத்ததுக்காக இவ்வளோ பெரிய பனிஷ்மெண்ட் எங்களுக்கு தரணுமா? ஒரு கார்டியாக் அரெஸ்ட் வந்தா ஒரு யாராவது ஒருத்தர், ஒரு ஃபேமிலி மெம்பர், எனக்கு ஒரு அப்பதானே ஒரு நம்பிக்கை இருக்கும், அவங்க நல்லா செய்வாங்கங்கிறது இருக்கட்டும். பட் அவருக்கு ஒரு மாரல் சப்போர்ட் யாரு கொடுக்கறது? ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் தான் கொடுக்க முடியும். அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே இருக்கக்கூடாது, நீங்க எல்லாரும் போயிருங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் எப்ப நடக்கும், எப்ப ரிமாண்டுக்கு, ஐ மீன் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க, எதுவுமே எனக்கு தெரியாது. அப்ப நான் எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்படியே நிக்கணுமா? அவுட் சைடு போங்க, வெளியில போங்க, வெளியில போங்கன்னு சொல்றாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில போங்கன்னா வெளியில எப்படிங்க போக முடியும்? என் ஹஸ்பண்ட் இங்க இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, அது எந்த ரூம்ல இருக்கிறாங்களா எனக்கு தெரியாது. He's inside the campus, that's all I know. இதை மட்டும் வச்சுட்டு நான் எப்படிங்க இருக்க முடியும்? I am just talking to the common people. Is this the kind of uh, punishment that you can give it to a family members like us? இதை விட எப்படிங்க எந்த ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா நான் யாருங்க யாருக்கிட்ட சொல்ல முடியும்? நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்தது என் ஹஸ்பண்டும் நானும் அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டோம். இவ்வளோ குழந்தைங்க, எத்தனை குழந்தைங்க, எத்தனை பேர் இறந்துட்டாங்க. அன்னைக்கெல்லாம் தூக்கமே இல்லைங்க. We stand for the truth. உண்மையை மட்டும்தான் சொல்லணுங்கிற ஒரே ஒரு கொள்கையை மட்டும்தான் என் ஹஸ்பண்டுக்கு இருந்தது. அவர் நைட் எல்லாம் தூங்கல. மேபி அது எல்லாமே மவுண்ட் அப் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து அவருக்கு உடம்பு சரியில்லைங்கிறது வந்து அது எல்லாமே அவருக்கு தூக்கம் இல்லை, உட்காந்து ஃபுல்லா ரீட் பண்ணியிருக்கிறாரு, எல்லா ஆர்டிகல்ஸும் எடுத்து பார்த்துருக்குறாங்க. எங்கெங்க நம்மளால எவ்வளோ வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும், ஃபேக்சுவல் இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியும், இது மட்டும் தான் அவர் நினைச்சிருக்கிறாரு. வேற எதுவுமே நினைக்கல அவரை. வேற எந்த ஒரு இன்டென்ஷன், நாங்கள் எந்த ஒரு பொலிட்டிக்கல் எந்த ஒரு பொலிட்டிக்கல் இன்க்ளினேஷன் ஆர் லீனியன்சி கிடையவே கிடையாது. We stand as an independent journalist. My husband stands as an independent journalist in Tamil Nadu, where he wants to give only true informations, correct informations to the public. அது மட்டும் தாங்க பண்றோம், வேற எதுவுமே பண்ணணுங்கிற எண்ண எண்ணமும் கிடையாது. இதனால நாங்க ரொம்ப வந்து அப்படி யாருக்கிட்டையும் வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் எங்களுக்கு கேட்கக்கூடாதுங்கிறது தான் எங்க ஹஸ்பண்டோட கொள்கையே.
அதுபடிதான் நாங்க எல்லாருமே வாழ்றோம். ரொம்ப மனசாட்சியோட தாங்க வாழ்றோம் நாங்க. நான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும் தாங்க கேட்கிறேன், இந்த கவர்மெண்ட்டுக்கு கேட்கிறேன், இல்லாட்டி முதல்வர் கிட்ட கேட்கிறேன். ஒரு ஹஸ்பண்டுக்கு உடம்பு முடியலங்கும் போது ஒரு கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்குங்க. It's not வேற ஏதாவது பார்ட்டுக்கு இல்லைங்க. கால் உடஞ்சிச்சு, இல்லாட்டி கை அடிபட்டுருச்சு அப்படின்னா பரவாயில்ல. ஹார்ட் தான் is a main function for the entire body. அந்த ஹார்ட்டுக்கே ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கும்போது அவரோட மனவேதனை, எங்க கூட நாங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறோம், அது மட்டும் தான் நான் ஒரு ரிக்வெஸ்டா வைக்கிறேன். என்னை அட்லீஸ்ட் கொஞ்சம் அலோவாவது பண்ணுங்க. I want to be with my husband. அது மட்டும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா இந்த மீடியா மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். நான்
உங்க கணவர் கைது வந்து கருத்து பேசுனதுக்கு எதிராக இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான கைதுன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு இப்ப எனக்கு கருத்து சுதந்திரம்னா என்னன்னே எனக்கு இப்ப தெரிய மாட்டேங்குதுங்க. யாரு வந்து கரெக்டா பேசுறாங்க, யாரு தப்பா பேசுறாங்கன்னு தெரியல. அதனால நான் இதை பத்தி பேச எனக்கு ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் ஒண்ணு இருக்குது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல, செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் ஏ, அதுல freedom of expression, you have got the right to speak, you have got free speech, இது எல்லாமே இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் எந்த இதுல கொண்டுட்டு வராங்கன்னு சத்தியமா தெரியல எனக்கு.